Welcome friends. தெற்கு பார்த்த south facing single bedroom house, எண்ணூற்றி அறுபத்தஞ்சி square feet plinth area, portico area நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட் தனியாக வருது. பிளாட் ஏரியா வந்து நாற்பதுக்கு அறுபது, ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு. இப்போ பிளான் பார்க்கலாம். சவுத் ஈஸ்ட்டில் வந்து பதினாறுக்கு பத்தில் போர்ட்டிகோ, அதை ஒட்டி சிட் அவுட்டு. சிட் அவுட்லேருந்து உள்ளே போனோன்னா இருபதுக்கு பத்தில் ஹால். இந்த பக்கம் காம்பவுண்டுக்கும் ஹால் வாலுக்கும் இடையில பன்னெண்டு அடி. அப்புறம் ஃப்ரண்டில் சவுத் வெஸ்ட்டில் பதினாறுக்கு பத்தில் பெட்ரூமு. ஹாலில் இருந்து ஓப்பனிங் போட்டு பத்துக்கு பத்தில் டைனிங், டைனிங்லேருந்து ஒரு ஓப்பனிங் போட்டு பத்துக்கு பத்தில் கிச்சன், எல் ஷேப்பில் குக்கிங் டேபிள் இருக்குது. ஹாலில் இருந்து யூட்டிலிட்டி, நார்த் ஈஸ்டில் பூஜா ரூமு. யூட்டிலிட்டியிலேருந்து இந்த பக்கம் போனால்.